வணக்கம் வணக்கம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது என்னென்னா வந்து கிளைமேக்ஸ் முடிச்சுட்டு எல்லாரோட ரியாக்ஷன்ஸ் பார்க்கும்போது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறோம் எல்லா படமும் கஷ்டப்பட்டு எடுக்கிற மாதிரி நாங்களும் இந்த படமும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம் ரொம்ப என்ன சொல்கிறதுனா படத்தை ரிலீஸ்க்கு டுவெண்ட்டி செவன்த்துக்கு கொண்டு வர்றதுக்குள்ளே ப்ரொடியூசர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு படம் உங்களுக்கே தெரியும் ஃபஸ்ட்டு படத்தை ஒரு நல்ல இது கொண்டு லைன் கொண்டு வரணும்னா எவ்வளோ கஷ்டம் ரிலீஸ் கொண்டு வரணும்னா ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப பாசிட்டிவா இருக்குது இந்த இடமே ரொம்ப பாசிட்டிவா இருக்குது உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்லலாம் பிகாஸ் உங்களோட ஒவ்வொருத்தரோட என்ன சொல்றதுன்னா காரணம் வேர்ட்ஸே வரல எனக்கு அந்தளவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உள்ளே எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் இதே மாதிரி டுவெண்ட்டி செவன்த்து வந்து படம் பெரிய சக்ஸஸ் ஆகி எல்லோரும் சந்தோஷமாக அந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நல்ல நேம் கிடச்சி எல்லாருமே நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னு சொல்லி உங்களை எல்லாரையும் நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம் தேங்க்யூ ஆல் ஃபார் கம்மிங் உங்களை நம்பி இருக்கோம் யூ ஆல் முதல்ல ப்ரெஸ் மீடியா உங்களுக்கு தானே நன்றி சொல்லணும் ஏன்னா வர முடிச்சிட்டு இந்த மனசார பாராட்டுறது இருக்குல்லண்ணா எல்லோரும் கட்டி முடிச்சு ரொம்ப நன்றிண்ணே இந்த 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 இத்தனை ஷோ உழைப்புக்கு இன்னைக்கு என்னவோ ரொம்ப இன்னைக்கு தான் ஜெயிச்ச மாதிரி இருக்குது முதல்ல என் ப்ரொடியூசர்ஸ்க்கு நன்றி சொல்லணும் என்னோடய இத்தனை கஷ்டங்களுக்கு கூடே இருந்த என் ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எல்லா இடத்துலையும் என் நாலு ப்ரொடியூசர்ஸ்க்கு ரொம்ப நன்றி அண்டு சதீஷ் சார் எல்லோரும் என்னை நம்பி இந்த படம் பண்ணத்துக்கு நன்றி எல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போனீங்கன்னா சந்தோஷம் தான் நாங்களும் வளருவோம் நன்றி அனைவருக்கும் வணக்கம் தான் சட்டமன்ற கையில் படம் நீங்கள் பார்த்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எல்லாருமே ரொம்ப நல்லா சொல்லியிருக்கீங்க மனசார பாராட்டியிருக்கீங்க எனக்கு தெரியுது படம் ஒரு த்ரில்லர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ த்ரில்லர் படம் பண்ணோன்னு ரொம்ப நாளாக ஆசை ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல கதையாக அமைஞ்சுது ஸோ இதை படம் பண்ணோம் அண்டு இந்த படத்தில் அந்த ட்விஸ்ட்டுகள் அதை தான் பெருசாக நம்பியிருந்தோம் அந்த அது எல்லாமே ஒர்க் ஆச்சுன்னு சொல்லி எல்லோரும் சொன்னீங்க அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அண்ட் அந்த கிளைமேக்ஸ் எமோஷனும் எல்லாருமே சொன்னீங்க அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அண்டு ஒரு இடத்துல எங்களுக்கு தெரியும் அந்த அந்த இடத்துல நாங்கள் மனசார ஒரு ஷார்ட்டில் வச்சுருப்போம் நாங்கள் ப்ரெஸ்ஸை பற்றி சொன்ன ஒரு வசனம் அது ஏன்னா உண்மையிலேயே சொல்கிறேன் நீங்கள் இல்லாமல் யாருமே இல்லை நாங்கள் இல்லைன்னு சொல்கிறது கூட மட்டும் இல்லை நீங்கள் இல்லாமல் யாருமே இல்லை உங்களை உங்கள் மூலமாக தான் நாங்கள் உலகத்தை பார்க்குறோம் உலகத்தில் என்ன நடக்குதுன்றது உங்கள் மூலமாக தான் பார்க்குறோம் ஸோ அதுக்காக ஒரு நல்ல ஒரு அந்த வசனம் வைக்கணும்னு இருந்தது அதனால் கதையில் அதை வச்சோம் அப்புறம் ஸோ அதான் நாங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு பேரெலாம் சேர்ந்து ஒரு ஒரு சின்ன குழந்தைங்களாம் உங்கள்கிட்ட வந்து நிற்கிறோம் நீங்கள் தான் டீச்சர்ஸாக இருந்து இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்து நல்ல பெரிய ஒரு ஹிட் ஆக்கணும் ஸோ இனிமே தான் சட்டம் எங் என் கையில் இருந்த மாதிரி இனிமேல் கண்டிப்பாக சத்தம் உங்கள் கையில் தான் உங்கள் கையில் ஒப்படைக்கிறோம் குழந்தையை பெற்று இதை நீங்கள் தான் பெரிய இதுவாக ஆக்கி தரணும் எங்களுக்கு எல்லாரும் நீங்கள் மனசார வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையிலே இதான் ஃபர்ஸ்ட் நாங்கள் இந்த படம் எடுத்ததுலேருந்து இன்றைக்கி தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஏன்னா நீங்கள் பார்த்து நீங்கள் பாராட்டினது தான் அந்த எல்லாேருக்குமே தேங்க்ஸ் சாச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கார் அவர் ரொம்ப டெடிகேஷன் டு த கோர் அவர் நான் நான் ரொம்ப இதாகவே சொல்லுவேன் நான் அதை காஞ்சுரே கண்ணை டேரக்டரையும் சொல்லுவேன் செல்வினையும் இவரையும் சொல்லுவேன் அதை தாண்டி வேறு இதுவே இல்லை டெடிகேஷன் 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 தான் ஸோ அவரும் அந்த அஜய் மாஸ்டர் உண்மையிலே நான் இந்த படத்தில் ரொம்ப இதுவாக பெருமையாக சொல்லணும்னு நினைக்கிறது என்னை விட இவரும் பாவல் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன் நீங்க வரல அவங்க ரெண்டு பேரும் என்ன விட சூப்பராக நடிச்சிருக்காங்க ரொம்ப சந்தோஷமாக அதை நான் சொல்றேன் அண்டு கேமராமேன் பிஜி முத்தையா சார் நிறைய படம் பண்ணியிருக்காரு அண்ட் இந்த படத்தில் அவருடைய ஒர்க்கும் நான் நான் ஏதோ ஒழிச்சு வச்சுட்டு வரேன் நீங்கள் கூப்பிட்டீங்க சொல்லிட்டு இருக்கேன் ஸோ அவரும் அப்படிதான் அவரோட ஒர்க்கு இதில் ரொம்ப சூப்பராக இருக்கு அண்டு மியூசிக் டைரக்டர் ஜோன்ஸ் ரொம்ப எல்லாருமே தனியாக அவரை பற்றியும் ஸ்பெஷலாக சொல்லிட்டு போனாங்க இந்த மாதிரி ஒரு படங்களுக்கு ஆர் ஆர் ரொம்ப முக்கியமாக இருக்கும் அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறதா நாங்களும் நம்புகிறோம் எடிட்டரும் சூப்பராக எல்லாருமே வந்து புதுசு தான் இருந்தாலும் எங்க மேல நம்பிக்கை வச்சு ரொம்ப நாள் பொறுமையா இருந்து நல்லபடியாக ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணாங்க அதுக்கு ஒரு நல்ல பலன் இருக்குன்னு நம்புகிறோம் பட் இனிமே உங்க கையில தான் நீங்க தான் கொண்டு போய் சேர்த்து மக்கள் அப்கோர்ஸ் பார்த்து இது ஒரு நல்ல இடப்படமாக்கணும் அண்ட் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்றோம் எங்கள் கூட ஒரு மூன்று நான்கு படங்கள் வருது அப்கோர்ஸ் பெரிய படங்கள் அதுவும் ஓடணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன் ஏன்னா எல்லாருமே எல்லா படமும் ஓடி எல்லாரும் நல்லா இருந்தாங்க அப்கோர்ஸ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் நல்லது ஸோ எல்லா படமும் பாருங்கள் சட்டமென் கையிலும் பாருங்கள் தேங்க்யூ ஸோ மச் லவ் ஆல் எல்லாருக்கும் வணக்கம் நான் இந்த படத்தோட டிஓபி பிஜே முத்தையார் இந்த வாரம் நாலஞ்சு படம் ரிலீஸ் ஆகுது அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே உங்களுக்கு ப்ரிவ்யூ போட்டிருக்கோம் ஸோ உங்கள் எல்லாரோட ரிவ்யூவும் போடுங்க அது ரொம்ப முக்கியம் ஏன்னா அப்போ தான் படம் ரிலீஸ் ஆகிறது தெரியும் ஸோ எல்லாம் உங்கள் கையில் இருக்குது நன்றி தேங்க்யூ ஏன்னா நாங்கள் ரொம்ப சின்ன போகிறோம் சார் உண்மையாக சொல்ல போனால் ப்ரொமோஷன்ஸ்லாம் அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போய் ரீச் பண்ண முடியுமான்னு எங்களுக்கே தெரியல நாங்கள் முற்றிலும் உங்களை தான் நம்பியிருக்கோம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ரீச் பண்ணுறதுல தான் இந்த படம் ஜெயிக்கிறதோ என்னவோ அது உங்கள் கையில் தான் இருக்குது எங்க தயவுசெஞ்சு எங்களை சப்போர்ட் பண்ண முடியும் தேங்க்யூ என்ன ரெடி ஆகிட்டிங்களா இப்போ இருக்கும்போது சதீஷ் வந்து ஹீரோயின்ஸ் தான் கிடையாது இந்த படத்தில் ஹீரோயின்ஸ் இல்லையே என்ன அது ஏன் என்ன விஷயம் தான் இருக்குமே அது என்ன விஷயம்னா அவர் என் மச்சான் அதனால தான் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு அதனால ஹீரோயின் கொடுக்க மாட்டார் அவர் ஒரு ஹீரோயின் லைஃபுக்கு உண்மையாக கொடுத்துட்டேன் அதனால படத்தில் கொடுக்க மாட்டேன் இப்படி இல்லை இந்த படத்துக்கு தேவைப்படலை அஃப்கோர்ஸ் அதில் ஆக்சுவலாக நடித்த பெண்கள் எல்லாமே இல்லை ஹீரோயின்ஸ்னு வச்சுக்கலாம் ஏன்னா அப்படி எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ஸான கேரக்டர் இருக்கிறதுனால தான் கம்ப்ளீட்டாகவே உங்களோட கிரியேட்டிவ் ஸ்கிரிப்டாக இல்லை ஏதாவது இன்சென்ட்டு இல்லை இன்சிடென்ட் பேஸ்ட் இல்லை இப்போ அந்த குழந்த மெட்டர்லாம் நான் கேள்விப்பட்ட ஒரு ஒரு குழந்தை ஒரு சீன் பார்த்துருப்பீங்க அது ஏற்கனவே குழந்தைக்கிலாம் வேறு நடந்திருக்கு ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் எங்கேயோ நடந்ததை நம்ம வச்சுருக்கோம் அந்த கதை வந்து டூ வாங்கி சட்டமன் கேள்வி ப்ரொடியூசர் பாலு சார்கிட்ட வந்து என்ஓசி வாங்கி டைட்டில் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணி நாங்கள் பண்ணிட்டோம் ஹோல்சேலில் அந்த இதெல்லாமே போட்டுட்டாங்க எல்லாமே போட்டுவிட்டாங்க சரணா வந்து ஏதோ ஒன் மந்த் ரெனியூவல் பண்ணலை அப்படின்னு ஒரு டூ இயர்ஸாக வந்தோம் ஒன் மந்த் ரெனியூவல் பண்ணலை ஆனால் நாங்கள் பரவாயில்ல எடுத்து முடிச்சாச்சு எல்லாமே பண்ணியாச்சு சடனாக ரெனியூவல் பண்ணலை அப்படின்னு இன்னொருத்தவங்களுக்கு டைட்டில் கொடுத்துடோன்னு போது எங்களுக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது ஒரு குழந்தைக்கு பேர் வச்சு திடீர்னு அந்த குழந்தையோட பேரை மாற்றுற மாதிரி அது எங்களுக்கு அதனால் முடியல அதனால் ஃபார் ஜஸ்டிஸ்ன்னு பின்னாடி சேர்த்துக்கிட்டு இந்த இது வச்சுட்டோம் ப்ராப்பராக நாங்கள் தான் ரெஜிஸ்டர் பண்ணோம் நாங்கள் ஃபஸ்ட்டில் கொடுப்போம் அண்ட் கவுன்சிலோட புக்லேயும் வந்துகிட்டே தான் இருந்தது அவங்களே போட்டுருந்தாங்க ரிலீஸ் ரிலீஸ்ன்னு எப்படி சடனாக கொடுத்தாங்கன்னு தெரியலங்க எங்களுக்கு அது ஷாக்காக இருந்தது பட் ஏதோ ஒரு இதில் மிஸ்டேக்கில் இதாயிடுச்சு பட் அவங்க எங்களுக்கு கவுன்சிலையும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஃபார் ஜஸ்டிஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டுக்கோங்கன்னு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க நன்றி கவுன்சிலுக்கு

உங்களுக்கு ஏதோ வச்சிருக்காரு இல்லை நீங்கள் வந்து இப்போ பண்ற படம்லாம் வந்து வெறும் ஆர் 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 மூவியாக பண்ணியிருந்தீங்க சரிங்களா அந்த அருள்வதி படமும் சரி இதுவும் அதே மாதிரி தான் த்ரில்லர் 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 சரிங்களா அதுவும் அது மாதிரி தான் ஏன்னா இப்போ கொஞ்சம் நாளாக நீங்கள் காணுமே எதுனால ஏன் பெரிய படம் பண்ண பண்ணுறதுனாலையா இல்லை நல்லா போயிட்டீங்களா அப்படிங்களா இல்லை இல்லை வெளியில் தெரியல அவ்வளோதான் படம் பண்ணிட்டு தான் இருக்கேன் இப்போ தான் ஒன்று ஒன்றா ரிலீஸ் ஆகுது இது ஒன்று ரிலீஸ் ஆகுது நெக்ஸ்ட் மந்த் இன்னொரு ரிலீஸ் இருக்குது ஸோ ஆல்ரெடி முடித்த படங்கள் எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது

ஹோட்டல் நம்ம அடிக்கடி சாப்பிற பொருடங்கள நம்ம மேல கிரவுண்ட்ல அபிப்பிராயத்தில் வாங்கி வச்சிருக்காங்க ஈரோடு अमाउंट மேல இருக்கட்டும் பண்ணலாம் வச்சுருக்கோம் எங்களுக்கே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க பட்டு முடிஞ்ச வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் சதீஷ் வந்து இந்த வந்து